வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பழங்கால ஜப்பானிய முறை. நம்மளுடைய உணர்வுகள், அதாவது கவலை, படபடப்பு, ஆங்ஸைட்டி, பயம். இது வரைக்கும் நம்ம முத்திரையில் பார்த்தோம். என்னென்ன முத்திரை செஞ்சால் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும். காலேஸ்வர் முத்திரை பண்ணலாமா? அதே மாதிரி காலேஸ்வர் முத்திரை பண்ணலாம், கொஞ்சம் மனம் வந்து லேசாகும். ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உத்தரபோதி முத்திரை பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி ரிக்வேதத்தில் என் பசங்க பாரதிய வித்யா பவனில் படித்தாங்க டெல்லியில், அதில் தான் எழுதியிருக்கோம். ரிக்வேதம் சொல்லுது, let knowledge flow from every corner of the world, every கார்னர்ஸ்ன்னு சொல்லும், எழுதியிருப்பாங்க அதில். அதே மாதிரி நம்ம வந்து இந்திய முறைப்படி முத்திரை தெரப்பியில் என்னென்ன முத்திரை ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுதுன்னு பார்த்தோமே. இப்போ அது மாதிரி நம்ம ஒரு பழங்கால ஜப்பானிய முறை, அதை ஏன் கற்றுக்கக்கூடாது? ரொம்ப ஈஸி அதுவும் அது அப்படின்னு நினச்சேன். அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதால் உங்கள் கூட இப்போது ஷேர் பண்ணுறேன். இந்த முறை பேர் வந்து ஜின் ஷின் ஜிட்ஸு. இது எப்படி வந்ததுன்னா, பழங்காலத்தில் ஒரு ஜப்பானிய பேரரசி இருந்தாங்க, எம்ப்ரஸ் ஜென்மைன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கவர்னன்ஸு நடைமுறை எப்படி அவங்க ஆட்சி செலுத்தும்போது எல்லா விஷயத்தையும் பற்றியும் ஒரு அஃபிஷியல் ரெக்கார்டு இருக்கணும்னு பார்த்தாங்க. அது பேர் வந்து இம்பீரியல் கேசில் ரெக்கார்ட்ஸ்ன்னு பேர். அந்த ரெக்கார்ட்ஸ் ஆஃப் ஏன்ஷியன்ட் மேட்டர்ஸ், அதை ஜாப்பனீஸ் பாஷையில் சொல்லும்பொழுது கோஜிக்கின்னு சொல்லுவாங்க. கோஜிக்கிங்கிறது it's record of ancient matter, பழமையான முறைகள். ஸோ இந்த பழமையான முறையில் தான் முதல் முதல்ல இந்த ஜின்சிங் ஜிட்ஸுவை பற்றி வந்தது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது பொதுவாக நம்ம வேதம்லாம் சொல்லுவாங்கள்ல, வாய்மொழியாக காது வழியாக கேட்டு கேட்டு தான் சொன்னாங்கன்னு. அதே மாதிரி ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு மொழி மூலமாக தான் சொல்லி கொடுத்தாங்க. இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் முதல்ல இந்த கோஜிக்கியில் வந்தது. அதுக்கப்புறமும் அப்படியே தான் இருந்தது. அப்புறம் ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஜீரோ முராயின்னு ஒருத்தவர் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தார். அவருக்கு வந்து ஒரு வியாதி வந்தது. என்ன வியாதின்னு தெரியல, அவர் உயிர் பிழைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ரொம்ப வருத்தம், எல்லா முறையிலையும் உயிர் பிழைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, நம்ம எப்படியாவது எதுலையாவது ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடினார். இந்த கொஜிகி ரெக்கார்ட்ஸில் போய் தேடினார். தேடினப்போ தான் இந்த முறையை க பார்த்தார். இந்த முறையை பார்த்து அதை உபயோகித்த உடனே அவர் உடல் நலமாயிட்டார்.
அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். ஒரு ஜப்பானிய அமெரிக்கன் ஒருத்த ஒரு ஆங்கில ஆசிரியர் ஒருத்தவங்க இருந்தாங்க, மேரி பர்மிஸ்டர்னு பேர் அவங்க. அவங்களுக்கும் இவர் சொல்லி கொடுத்தாரு. மேரி பர்மிஸ்டரும் முராய் ஜீரோ முராயும் இதை வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அமெரிக்காவில் ஒரு இன்ஸ்டியூட்டும் ஃபாலோ பண்ணி அவங்க இது மாதிரி இந்த மெத்தடில் நிறைய பேருக்கு ஹீலிங் தராங்க. இது நம்ம செல்ஃப் ஹெல்ப் மெத்தட் கூட நம்மளே பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப எளிது. நம்ம அஞ்சு விரல்களை பற்றி பார்த்தோம், அது அஞ்சு மூலகத்தை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு, கட்டுப்படுத்துதுன்னு. இப்போ வாயு, இது ஸ்பேஸு, வாயு, இது வந்து நெருப்பு, இது நிலம், இது நீருன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த அஞ்சு விரல்களும் இந்த ஜின்ஷின் ஜிட்ஸு அக்கார்டிங்லி, அதாவது இதன்படி அஞ்சும் ஒரு அஞ்சு எமோஷன்ஸு, உணர்வுகளை கண்ட்ரோல் படுத்துது. அது கூட சில ஆர்கன் உட உடல் உறுப்புகளையும் கண்ட்ரோல் பண்ணுது. இது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல இது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இந்த மெத்தட் மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய இந்த உணர்வுகளை, நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களை உடம்புலேருந்து எடுக்கிறது, மனசுலேருந்து எடுத்து வாழ்க்கையை இன்பமாக கழிக்கிறதுக்கு பார்க்கறதுன்னு பார்க்கணும். ஓகேவா? இது முதல்ல பார்க்கலாம். இது கட்டை விரல். இந்த கட்டை விரலுக்கு இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு ஆங்ஸைட்டி, ஒரி, கவலை, கவலையை இந்த விரலில் தான் இருக்குது. இந்த விரல் உடம்புல இருக்க கவலையெல்லாம் இதை நம்ம மசாஜ் பண்ணுறது மூலமாக எடுத்துட முடியும். இந்த கட்டை விரல் வந்து வயிறு, மண்ணீரல் இதையும் நல்லபடியாக செயல் செயல்பட வைக்கிது. அடுத்தது ஆட்காட்டி விரல். ஆட்காட்டி விரல் வந்து பய உணர்வை க கட்டுப்படுத்துது. இது வந்து ஆட்காட்டி விரலில் வந்து கிட்னி, அப்புறம் யூரினரி பிளாடர், இது ரெண்டையும் இது நல்லா வேலை செய்ய வைக்கிது. நடுவிரல் கோபம். கோபத்தை குறைக்கணுன்னா இந்த விரலை மசாஜ் பண்ணணும். இது வந்து லிவரு, கால் பிளாடர், பித்தப்பையும் லிவர், கல்லீரல். ஓகே, கல்லீரலையும் பித்தப்பையும் இது கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ வரோம் மோதிர விரலுக்கு. மோதிர விரல் என்ன தெரியுமா? சோகம், சேட்னஸ், துக்கம், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. இது வந்து பண்ணுற ஆர்கன் வந்து லங்ஸும் கோலன், அதாவது பெருங்குடலும் முடிகிற இடம் இருக்கு இல்லையா, கோலன், அந்த கோலனையும் லங்ஸும் இது நுரையீரலையும் இது வந்து நல்லபடியாக செயல்பட வைக்கிது. கடைசியாக வராரு நம்ம சுண்டு விரல். இந்த குட்டிமா இருக்குல்ல, இந்த சுண்டு விரல், பிங்கி ஃபிங்கர், பிங்கி ஃபிங்கர்னு செல்லமாக சொல்கிறாங்களே இங்கிலீஷில். இந்த பிங்கி ஃபிங்கர் என்ன பண்ணுது?
நர்வஸ்னஸ், நம்மளுக்கு நம்மளை பற்றியே ஒரு அவநம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு இதை தான் மசாஜ் பண்ணணும். நர்வஸ்னஸ்ஸை இது போக்குது. இதோட ஆர்கன்ஸ் வந்து it is ஹார்ட்டும் ஸ்மால் இன்டெஸ்டைனும் இது கண்ட்ரோல் பண்ணுற உறுப்புகள். ஓகேவா? இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜின் ஷின் ஜிட்ஸு. இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் சொல்லவா? J A N S H I N J U O U J Y U T S U. ஜிட்ஸுன்னு தான் நான் சொல்லும்பொழுது ஜிட்ஸுன்னு சொல்கிறோம். ஜின்ஷின் ஜிட்ஸு. இதை எப்படி பண்ணணும்னா ரொம்ப எளிது. இப்போ வலது கை கட்டை விரல் இருக்குது. இது என்ன பண்ணுது? ஒரி. அதை இப்படி இந்த கையால் பிடிக்கணும். ஒரு மூணு தடவை மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க. கொஞ்ச நாள் வச்ச உடனே உங்களுக்கு அதில் அந்த பல்சேஷன் டப் டப்னு அடிக்கிறது தெரியும். தெரிஞ்ச உடனே எடுத்துடலாம். இப்போ இந்த கட்டை விரலை இடது கையை வலது கையால் முடிய பிடிக்கணும். தேவையில்லாத கவலைகள், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம் எல்லாம் நீங்கிடும். அடுத்தது நான் சொன்னது பய உணர்ச்சி. இந்த ஆட்காட்டி விரல் அது பல்சேஷன் ஒரு மாதிரி அதில் நம்மளுக்கு அந்த இரத்த குழாய் அடிக்கிறது தெரிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த கையிலையும் செய்யணும். மாறி மாறி பண்ணணும். கோபம், எப்போ கோபம் வந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டுப்படுத்தணுன்னா இதை பிடிங்க. ஒரு ரியாக்ஷன் பண்ணாமல் ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஒரு பொறுப்பான ஒரு விதமாக அதுக்கு நம்மளுடைய நடத்தை இருக்கணும்னா கோபம் வரும்பொழுது இந்த விரலை பிடிச்சிக்கோங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பொறுத்து தான் என்ன செய்கிறோன்றது, என்ன பேசுகிறோம், என்ன செய்ய போகிறோன்றதை அதுக்கப்புறம் தான் பார்க்கணும். சரியா? அடுத்தது கோபத்தை முடிச்சிட்டோம். இங்கே வரோம் துக்கம், சேட்னஸ். என்ன பண்ணுறது? சில சமயம் நம்மளை அறியாமலே நம்மளுக்கு ஏகப்பத்தக்க துக்கம். வாழ்க்கையில் சிலதை இழந்துட்டோம், சிலதை அடைய முடியல, என்னென்னவோ காரணத்துக்காக துக்கப்படுறோம். எது கிடைக்கலையோ விட்டு தள்ளுங்க. இதோ பிடிங்க இந்த விரலை, துக்கம் போகுது, போயிடுது. அப்புறம் இந்த விரலால், இந்த கையால் இந்த விரலை பிடிக்கிறோம். கடைசியாக வரோம் சுண்டு விரலுக்கு. சாரி, சுண்டு விரல் வந்து என்ன பண்ணுது? நம்மளுக்கே தன்னம்பிக்கை இல்லையா?
பிடிங்க இந்த விரலை. நர்வஸாக இருக்கா ஏதாவது ஒரு இதுக்கு? நான் சில முத்திரையெல்லாம் சொன்னேனே, ஞாபகம் இருக்கா? உத்தரபூதி முத்திரை பண்ணுங்க, தைரியமாக ஆவீங்கன்னு. அதை மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரணும், செல்ஃப் எஸ்டீம் வரணும்னா இந்த லிட்டில் ஃபிங்கரை இப்படி பிடிங்க, மாறி பிடிங்க. திருப்பி அந்த இன்னும் அந்த உணர்வுகள் இருக்கா, இன்னும் அதெல்லாம் போகலையா? கடைசியாக இது அஞ்சு இதையும் செஞ்சு, இந்த கையில் அஞ்சு விரல், இந்த கை அஞ்சு விரல் செஞ்சுட்டு உள்ளங்கை தான் பேலன்ஸ் பண்ணுது. எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் ஓட்டி மனசில் ஒரு சந்தோஷத்தையும் அமைதியும் கொண்டு வருது. இதை கட்டை விரலால் அழுத்தணும். இதோட ஒரு முறை முடியுது. இந்த கையிலையும் அழுத்தணும். இது வந்து பேலன்ஸ் பண்ணுது. இந்த ஜின்ஷின் ஜிட்ஸுவை செஞ்சு பாருங்கள். எமோஷன்ஸை, அதாவது உணர்வுகளை, எதிர் தேவையில்லாத அவசியமில்லாத உணர்வுகளை எல்லாம் வெளியேக்கிட்டு நல்லா அன்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் முன்னேற வழியை பார்க்கலாம். பார்க்கலாமா? இன்னொரு வீடியோவோட அப்புறம் வரேன். பை.